அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. பிரயாக்ராஜ், அயோத்தியா, காசி, kaya அக்டோபர் மாதம் எங்கள் டீமை சேர்ந்த என்னை அன்பு சகோதரி ஹேமா தலைமையில் நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான நம்பர் எழுநூற்றி முப்பது ஐநூற்றி முப்பது இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு seven three zero five three zero double two two eight. நீங்கள் அவங்கள்ட்ட ரெஜிஸ்டர் பண்ணிங்க. ரெண்டாவது வந்து கேலண்டர் புக் பண்ண போகிறோம். இந்த இந்த வருஷம் வந்து ஒரு மிக சிறந்த, ஆக சிறந்த, மிக சிறப்பான ஒரு கேலண்டர் என்னுடைய நண்பர்கள் சார்பாக நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். நான் என்னுடைய கேலண்டர் தனி, நான் ஆண்டாள் தவிர நம்ம வேறு எதுவும் நம்ம கொடுக்கல. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து அதை கொடுத்துட்ருக்கேன். இன்னி வரைக்கும் அது நல்லபடியாக கடவுள் புண்ணியத்தில் கொடுத்துட்ருக்கேன். அந்த கேலண்டர் விட்ருங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக கேலண்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. இது வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பேர் கட்டாயம் இருக்கணும், உங்கள் ஊர் பேர் இருக்கணும், அட்ரஸ் இருந்தாலும் ஓகே. ப்ளஸ் வந்து அந்த அட்ரஸில் வந்து கட்டாயமாக உங்களுடைய எந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்கன்ற மாவட்டம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க இன்ஃபர்மேஷன் இருக்கணும். ப்ளஸ் உங்கள் ஃபோன் நம்பரையும் டைப் பண்ணுங்கள். தோ நீங்கள் ஒரு ஃபோன் நம்பர் தான் அனுப்புவீங்க, இருந்தாலும் அந்த அட்ரஸ் கீழே ஃபோன் நம்பர் கட்டாயம் இருக்கணும், பார்த்துங்க. அப்புறம் வெள்ளி திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயில் வெள்ளி விஷயத்துக்கு எங்கள் டீமை சார்ந்த திரு பாஸ்கர், அவர் நம்பர் எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது seven two double zero five six nine five six nine. அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் வெள்ளிகள் வெள்ளி கொடுக்கலாம். அவர் வந்து இன்டர்ன் வந்து கொடுத்து உங்கள்கிட்ட உங்களுக்கு எல்லாருக்குமே ப்ராப்பராக ரசீது வாங்கி கொடுத்துருவார். நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறோம், நாங்கள் எதுவும் ரசீது கொடுப்பதில்லை. அப்புறம் வந்து திருச்செந்தூர் அன்னதானத்தை பற்றி ஒரு கேள்வி வந்தது, டே எங்கே நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதாவது மனுதாரர் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக திரு நாக நாகராஜன் சார், அவரும் வந்து எஸ்பி டிஎஸ்பி ரெஸ்பாண்டன்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் தான். கோர்ட்டு கிளியராக டைரெக்ஷன் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்பெக்டர் வந்து இதை கன்சிடர் பண்ணி இதை பண்ணணும்னு சொல்லிட்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும் போலீஸ் வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டு. ஆனால் இந்த சென்ஸ் வந்து நம்ம ஒன்றும் தப்பு பண்ணிட்டுலாம் கேட்கல, அன்னதானம் பண்ணுறோம், அதுக்கு தகுந்த ஒத்துழைப்புன்றது வந்து போலீஸில் வந்து கடந்த ஒரு வருடமாக எந்த வித ஒரு ப்ளஸ் மைனஸ் இல்லாமல் பர்ஃபெக்டாக அவங்க டியூட்டியை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு நன்றி. போலீஸை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்பெக்டர் அவர்கள் வந்து நீங்கள் ஜேசிக்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்குங்கன்னு சொல்லியிருக்காரு.
இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஸ்டேஷனே வந்து டெம்பிள் போலீஸ் ஸ்டேஷன் தான், திருச்செந்தூர் டெம்பிள் போலீஸ் ஸ்டேஷன் தான். ஸோ நம்முடைய நமக்கு தெரிஞ்ச நண்பர்களும் போய் ஜேசியை பார்க்க போயிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் லீவில் இருக்கார் ரெண்டு நாள், நாளைக்கு காலைல தான் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த நொடிக்கு, இந்த நிமிஷத்துக்கு, இந்த நேரத்துக்கு எங்கே நடைபெறும்னு தெரியாது. பட் கோர்ட் வந்து அது கிவன் கிளியர் டைரக்ஷன், பீச்சில் வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம் நாளை காலை என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கால் அப்படி வந்து நாளைக்கு சாயந்தரம் ஐந்து மணிலேருந்து ஐந்தரைக்குள்ளே ஐயா கோயில் பக்கத்தில் அன்னப்பிரசாதம் அன்னதானம் நிகழ்வு நடைபெறலை அப்படின்னு சொன்னால் அது கோட்டார் செட்டியார் மண்டம் பக்கத்தில் அந்த அன்னதானம் கிடைக்கும். நீங்களும் வந்து அங்கே இருக்கவங்க எல்லாருமே அங்கே வந்து சாப்பிட சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் வந்து நிறைய உணவு விரயம் ஆச்சு. ஸோ இது உங்கள் கனிவான தகவலுக்காக. நாளைக்கு மேபி நாளைக்கு மேபி ஜேசி பார்த்து அவர் ஐயா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மேபி நம்ம மக்கள் வந்து அதுக்கான வாட்ஸ்அப் செய்திகளை வந்து அனுப்புவார்னு நினைக்க நம்புகிறேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம், நாளைக்கு மணக்கரை மலைப்பார்வதி கோயிலை பொறுத்த வரைக்கும் காலைல ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் வந்து ஒரு இல்லை மதியம் ரெண்டு ரெண்டரை வரைக்கும் உணவு உண்டு. எப்போதுமே வெள்ளிக்கிழமை வந்து விளக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த முறையிலிருந்து பௌர்ணமி அன்றைக்கே விளக்கு பூஜை பண்ணலான்னு இந்த ஊர் மக்கள் முடிவெடுத்திருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் ஒரு பதினோரு மணிக்கு மணக்கரை மலைப்பார்வதி வருவ மாதிரி வர மாதிரி நான் பிளான் பண்ணுறேன். ஸோ வாய்ப்பு இருப்பவர்களை அங்கே நான் சந்திக்கிறேன். அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து அல்கொய்தாவோடைய ஆதரவோட மிகப்பெரிய ஒரு ஒரு தீவிரவாத கும்பல் செயல்பட்டுருக்கு. அந்த கும்பலோட பேர் வந்து ஏபிடி, அன்சருல்லா பங்களா டீம்னு சொல்லுவாங்க. அதை ஜஷிமுதீன் ரஹ்மானின்றது தான் அதுக்கு தலைவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீனா உதவியுடன் வடகிழக்கு இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள் நாம் வந்து துண்டிப்போம், துண்டாடுவோம். நாங்கள் பதினெட்டு கோடி முஸ்லீம்ஸ் இருக்கோம், நாங்கள் வந்து தனி நாடு, எங்களை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அதுவே நாம் போட்ட பிச்சை. இந்தியா இல்லைன்னா தனி நாடு எங்கே ஆயிருக்கும் bangladesh. அடுத்து ஜம்மு காஷ்மீர் விடுதலை வந்து நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம். நாங்கள் வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சேர்ந்து ஜம்மு காஷ்மீரை வந்து விடுதலை செய்வதற்கு என்ன இருக்கோ, தனி நாடாக்கிறதுக்கு என்ன இருக்கோ அதை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே வந்து மேற்கு வங்கத்தை தனி நாடாக ஆக்கணும், மம்தா பானர்ஜி தனி நாடை வந்து ஆதரிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல இந்திய குடிமகன்கள் வந்து யாருமே ரசிக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த கட்சி வேணாரு, எந்த மதமாறு, எந்த ஜாதியாவார், எந்த இனமாறு, ஆனால் என்னுடைய நாட்டை, என்னுடைய தாய் திருநாட்டை துண்டாடுவதற்கு எந்த திருட்டு நாய்களுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை இந்த இந்த பூமியில். நாம் எல்லோருமே இந்தியர்களாக ஒன்றுபடுவோம். அதுக்கப்புறம் முஸ்லீம், அதுக்கப்புறம் கிறிஸ்டின், இந்து, அதுக்கப்புறம் ஜாதிலாம் அப்புறம் நம்ம பேச, நம்ம பஞ்சாயத்து நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். ஆனால் முதல்ல நாடு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மதமாக நாடானா நாடு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் இதுக்கெல்லாம் நம்ம வலுவான ஒரு எதிர்ப்பை நம்ம வந்து பதிவு பண்ணணும். ரெண்டாவது வந்து இது அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும். ஒரு கால் வந்து இந்திரா காந்திக்கு அப்புறம், ராஜீவ்காந்திக்கு அப்புறம் பிரதம மந்திரிகள் இருந்த பிரதம மந்திரிகள் இருந்து தான் நடந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய குறைகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நம்ம வஞ்சிக்கப்பட்டிருந்தாலும் இப்போ ப்ரெசண்ட் மத்திய அரசாங்கத்தால் அது வந்து தமிழர்கள் வந்து ஓட்டு போடலன்றதுக்காக அவங்க பண்ணுறதுன்றது தான் நான் பார்க்குறேன். ஆனாலும் இது போல் ஒரு ஸ்ட்ராங்கான பிரதம மந்திரியை இந்தியா மீண்டும் பார்க்காது. ஸோ அதனால் இது narendramodi, பிஜேபி, ஆர்எஸ்எஸ்லாம் பார்க்காம அவருடைய கரத்திற்கு நாம் வலு சேர்க்கணும். மோடி அவர்களை எங்கே திறந்தாந்து யார் விமர்சித்தாலும் இது போன்ற நாடு சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாம் ஒரு இந்திய குடிமகனாக அதற்கான நம்முடைய எதிர்ப்பை நம்ம பதிவு செய்யணும். அதனால் இதில் கவனமாக இருப்போம். அண்ட் நிறைவாக ஒரு ஒரு சின்ன விஷயம். இன்றைக்கி வந்து நானும் என்னுடைய டிரைவரும் வந்து வண்டியில் வந்துட்டு இருந்தோம். நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். ஒரு பஸ்ஸு, நான் வாகனம், ஒரு என்னோடய கார் போகலாம், லெஃப்டில் போக முடியாது, ஏன்னா அங்கே ஒரு கம்பம் இருக்குது. திடீர்னு பஸ்ஸு வந்து இப்படி வந்துட்டு பற்றி இப்படி கொஞ்சம் திரும்பினோடனே நான் இப்போ நிறுத்தி தான் ஆகணும். இல்லைன்னா நான் அதுக்கு மேலே ஒதுங்க முடியாது. மு முட்டும் நேராக போனேன்னு சொன்னால் கம்பத்தை தான் முட்டி நிற்கணும். லைட்டாக பிரேக் அடித்து ரைட்டில் கட் பண்ணி போனேன். அப்போ பின்னாடி வந்தவர் ஒரு பைக்கில் வந்து சதுர ஒரு பதறிட்டார். அவருக்கு வந்து அந்த மரணம் பயத்தை ப பரமாக காமிச்சிட்ட மாதிரி தான். மீசெல்லாம் பெரிய மீசு, ஆஸ் யூஷுவல் எங்கள் ஊர் தேவமாறு, கருப்பு வேஷ்டி, திமுக வேஷ்டி, பைக்கு. அவர் அப்புறம் நான் நான் ஒன்றும் நார்மலாக தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம வேகமாக போவோம், நம்ம தப்பு பண்ணல. உடனே அவர் வேகமாக ஓய் ஓயின்னு வந்தார். அப்புறம் அப்புறம் ஜன்னலில் இருக்கிறேன், ஒரு எங்கள் ஊர் சைடில் நாலு கெட்ட வார்த்தை நம்மளாம் திட்டினாங்க. நான் எனக்கு பயங்கர பசி, நார்மலாக பசினா நான் திரும்ப சண்டை போடக்கூடிய ஆள். ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணேன்னா, ஐயா மன்னிச்சிங்க, பஸ்ஸு வந்தால் நான் பிரேக் அடித்தேன், இதில் நீங்கள் நீங்கள் பின்னாடி வந்தால் எனக்கு தெரியும், நான் ஒரு நிமிஷம் நான் செ செத்து போயிருப்பேனே செத்து போயிருப்பேனே அப்படின்றாரு. என் உயிர் போயிருக்குமே, உயிர் போயிருக்கேன், உயிர் போகல. அப்புறம் அதுக்கு ஒரு நாள் கெட்ட வார்த்தை சொல்லுவேன், நான் தான் மன்னிச்சிங்கன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கொஞ்சம் கூல் டவுன் ஆகிட்டார் அவர். ஏன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் சண்டை போடுறதுக்கு ஒன்றும் கிடையாது இல்லையா, நான் ஏதாவது எகத்தாளமாக ஏதாவது பேசாதானே. அப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னேன், ஏ கிறுக்கு மாதிரி அப்படின்றதுக்குள்ளே வண்டி மூவ் ஆகிடுச்சு, நானும் வந்துட்டேன், அவரும் பின்தங்கிட்டார். அதுக்கப்புறம் ஆளை காணோம். அதாவது இது போல் சண்டைகளில் வந்து அவன் கெட்ட வார்த்தை சொல்கிறான்றதுக்காக நம்ம திரும்ப திட்டுலாம் ஒன்றும் கிடையாது. அந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுறோமோ பண்ணலையோ, அவனோட ஈகோ வந்து அந்த இடத்துல அட்டாக் ஆகிருக்கு. அந்த எட்ஜிங் காட் அவுட்னு சொல்லுவாங்க ஈகோவுக்கு. அப்போ அதை கடவுள் வெளியே வெளியேறுகிறார். அந்த ஈகோன்றது வந்து என்ன, மனிதனை விட்டு மனிதனுக்குள்ள இருக்கக்கூட கடவுள் வெளியேறான்னு தான் அர்த்தம். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து சரணாகதி தான், காலை பிடிச்சிக்கிறது தான், வேறு எதுவுமே கிடையாது. வேறு எந்த விஷயம் பண்ணுறதுலையும் அர்த்தம் கிடையாது. தென் ஐ செட் என் டிரைவர்ட்டையும், இதே இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்ட்டு. நானும் நீங்கள் பண்ணதான் சார், அந்த மான் கராத்தில் அவன் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா முதல்ல ஓடுவான் போல் இருக்கு. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது, ரோட்டில் சண்டை போடாதீங்க. ரோட்டில் சண்டை போடுறவன் பணக்காரன் ஆக முடியாது. ரோட்டில் வந்து நின்று கத்துறவன் வந்து பணக்காரனாக ஜென்மத்துக்கு ஆக முடியாது. அவன் பைக்கில் வரவன் சண்டை போடுறான்னா அவன் கடைசி வரைக்கும் பைக் தான் ஓட்டணும். காரில் போகிறவன் இடிச்சுனா என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் வேணுன்ட்டு இடிச்சானோ வே தெரியாமல் இடிச்சானோ நம்ம என்ன பண்ணலாம்? இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து போய் சண்டை போட்டுருந்தா நம்ம டைம் வேஸ்ட்டு. ஸோ இது கவனத்தில் வச்சுங்க. அண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு மனிதன் இருக்கின்றான், ஒரு மிருகம் இருக்கின்றது. மனிதனால் ஒரு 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 மணி நேரத்துக்கு எவ்வளோ நேரம் ஓட முடியும்? இது இது நான் ஒரு ஆய்வு குறிப்புகள்லாம் இருக்குது, நான் உங்களுக்காக நான் அதை எடுத்து சொல்கிறேன். நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாக்குமெண்ட் நான் படித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா, உலகத்தோடைய மிக சிறந்த நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயர் உசைன் போல்ட். அவர் வந்து ஒரு கால் அதே ஸ்பீடில் ஓடினார்னா நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு ஓட முடியும். இதே ஒரு அந்த வேகத்தை வந்து நம்ம வீட்டில் வளர்க்குற பூனையை தாண்டி போயிடும். நாய் அசால்ட்டாக ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடிடும். அப்போ பூனையை நம்ம ஜெயிக்க முடியாது, நாயை நம்ம ஜெயிக்க முடியாது. பிற மிருகங்கள்லாம் விட்டுருங்க. இதே அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஒரு உலகத்துடைய number one champion, swimming champion, நீச்சல் வீரர்னு பார்த்தீங்கன்னா பெல்ப்ஸ்ன்னு சொல்லலாம். பெல்ப்ஸ் வந்து ஒரு ஒரு டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு எட்டு கிலோமீட்டர் மட்டும் தான் வந்து நீச்சல் அடிக்க முடியும். அது வந்து இந்த குட்டி மீன் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி மீன்லேருந்து மிகப்பெரிய திமிங்கலம் வரைக்கும் இருக்குல்ல, அதெல்லாம் அசால்ட்டாக அந்த பெல்ப்ஸை வந்து பீட் பண்ணிட்டு போயிடும், தோக்கடிச்சிரும். நல்லா புரிஞ்சுங்க. நம்பர் ஒன் வந்து ஒரு நாய் பூனையை நம்மளை தோக்கடிக்கும் ஓடும்போது. அடுத்து நீச்சல் அடிக்கும்போது குட்டி மீன், நேற்று பிறந்த மீன் கூட நம்மளை தோக்கடிச்சிடும். எட்டு கிலோமீட்டருக்கு மேலே ஒரு மனித மனித ஒரு மனிதனால் நீரில் வந்து ஸ்விம் பண்ண முடியாது. அப்புறம் உயரம் தாண்டுதல், அந்த அகலம் தாண்டுதல்லாம் இருக்கு இல்லையா, அது அனைத்து மிருகங்கள்ட்டையும் நம்ம தோற்று போயிடுவோம். நாம் ஜெயிக்கக்கூடிய போட்டி ஒன்றே ஒன்று தான், அது மராத்தான் போட்டு போட்டி. அதில் அதிலும் அல்ட்ரா மராத்தான் ஓட்டம் அப்படின்றது வந்து எண்பது கிலோமீட்டர் நடந்து போகிறது. அந்த எண்பது கிலோமீட்டரில் நம்ம பக்கத்தில் வரக்கூடிய ஒரு நமக்கு போட்டியாக வரக்கூடிய ஒரே ஒரு மிருகம் எதாக இருக்குன்னா, விலங்கு நம்ம எதாக இருக்குன்னா அந்த எண்பது கிலோமீட்டர் போட்டியில் நம்ம பக்கத்தில் வரக்கூடிய விலங்கினம் எதுவாக இருக்குன்னா குதிரையாக இருக்கும். அதால் ஓரளவுக்கு கிட்ட வர முடியும், ஆனால் ஜெயிக்க முடியாது. இப்போ நீங்கள் குதிரை பார்த்தீங்கன்னா இருபத்தொரு கிலோமீட்டர் வேகமாக ஓடிடும். அந்த இலக்கை நோக்கி போகும்போது அது பாதி தூரத்துலேயே விழுந்துடும். நாம தான் மனிதன் தான் ஜெயிப்போம். அப்போது இது வந்து எல்லா விலங்குகளுக்கும் பொருந்தும். இப்போ மான்லாம் அந்த காலத்தை வேட்டையாடுறாங்கன்னா அதால் இவ்வளோ தூரம் தான் ஓட முடியும், அதுக்கப்புறம் அது டயர்டாகி படுக்கணுன்றது தெரிஞ்சு தான் வேட்டையாடுறவங்க ஆடுவாங்க. அது டயர்டாக இருக்கும்போது தான் அடிப்பாங்க. மான் ஓடும்போது அந்த இது அடிக்கிறதுலாம் வேணால் வந்து பாகுபலி படத்தில் வேணால் அது ஈஸியாக இருக்கும். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சங்கடம் அது. அப்போ இதன் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஒரு போட்டி அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொன்னால் எங்கே யார் கூட எது கூட அப்படின்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம முதலை கூடயோ மீன் கூடயோ தண்ணியில் போய் போட்டி போட முடியாது. நம்ம ஒரு ஓட்டப்பந்தயத்தில் நம்ம வந்து நாயோடைய பூனையோடையுமே நம்ம வந்து சி நாயே அப்படின்ற நம்ம உதாசீனப்படுத்த நாய்கிட்ட கூட நம்ம ஜெயிக்க முடியாது. அதே நடத்தல் போட்டினா நம்ம எல்லா மிருகங்களையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. சில ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு பழங்குடி மக்கள் நானூறு கிலோமீட்டர்லாம் வேகமாக நானூறு கிலோமீட்டர் வந்து நிற்காமல் நடப்பாங்க. நான் சொல்கிறது எண்பத்தோரு கிலோமீட்டர்ன்றது பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் நிற்காமல் போகணும். ஒரு மனிதன் வந்து ஒரே நாளையில் நூற்றி அறுபது கிலோமீட்டர் நூற்றி அறுபத்தொரு கிலோமீட்டர் மரத்தான் ஓட்டப்பந்தயம் போயிருக்கார். இப்போ நிற்காமல் ஓட்டினது வந்து பழங்குடி மக்களுடைய ஹெல்த்தை வச்சு பார்க்கும்போது நானூறு கிலோமீட்டர்ன்றது ஆய்வறிக்கைகள் சொல்கின்றன. நம்ம சராசரி மனிதன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் வந்து இதெல்லாம் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ண முடியாதுன்றது வந்து ரூலாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செய்தியாக நமக்கு தெரிய வருகின்றது. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம போட்டி போடணும். நம்ம வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸில் வந்து நம்ம வந்து ரிலையன்ஸை ஜெயிக்கணும்னா நடக்காது, மிஷன் இம்பாசிபிள். ஆனால் இன்னொரு சக பெட்ரோலியம் பொருளை விற்கக்கூடிய நம்ம ஊரில் ஒரு திருநெல்வேலியில் ஒருத்தர் இருக்கான், இல்லை மதுரையில் ஒருத்தர் இருக்கான், சென்னையில் ஒருத்தர் இருக்கான்னா அவன் கூட போட்டி போடலாம். ஏன்னா அது மராத்தான் போட்டி போல். சில இடங்கள் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும், சில இடங்கள் சமமாக இருக்கும் போட்டியில், சில இடங்கள் நாம் அப்பில் இருப்போம், நம்ம போட்டியாளர் டவுனில் இருப்பார். எந்த இடம் அந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இடம் பார்த்து தான் நம்ம வந்து கேம் விளையாட முடியும். எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ண முடியாது. நமக்கு நேரம் சரியில்லைனா தலையை குனிஞ்சிடணும், நேரம் வரும்போது இறங்கி அடிக்கணும். அப்போது நாம் வந்து பார்க்கக்கூடிய ஆட்களில் நிறைய பேர் வந்து போட்டின்னு வரும்போது தவறான இடங்களில் தவறான அணுகுமுறையால் வரட்டு கௌரவத்தால் தோற்று போகிறவங்கள தான் நிறைய பார்க்குறோம். தப்பு பண்ணவன் என்றைக்கும் தப்பு பண்ணணும் ஒத்துக்க மாட்டான், ஏமாற்றணும் என்றைக்கும் ஏமாற்றணும் ஒத்துக்கவே மாட்டான். அப்போது அது போல் இடத்துல நம்ம அந்த அது போன்ற போட்டியாளர்கள் நம்ம கூட இருக்காங்க, நம்ம கூட நம்ம சமகாலத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது அது போல் போட்டி நமக்கு தேவையானது ஒன்று. ரெண்டாவது, ஒரு கால் அவங்கள தோக்கடிக்கணும்னா அவங்க நீரில் இருக்கக்கூடாது, நிலத்தில் இருக்கலாம். நிலத்தில் என்ன வகையான ஃபார்மேட்டில் உங்களை தோற்கடிக்கலான்றது நீங்கள் வந்து டிசைட் பண்ணணும். நான் இப்படி தான் என்னுடைய பிளானிங்ஸ் இருக்கும் planing இருக்கும். நீங்களும் இப்படி பிளான் பண்ணிங்கன்னா, நான் சொல்கிறது என்னென்னா, கட்டம் சரியில்லைன்னு கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. ஜாதக கட்டமோ கட்டடங்களோ திட்டம் சரியில்லைன்னா தான் நம்ம வந்து தோற்று போவோம். கட்டங்கள் சரியில்லைன்னா தோற்று போகிறதில்ல. அப்போ திட்டம் வந்து சிறப்பாக இருக்கணும். இந்த SWOT, strength, weakness, opportunity, threat, long term, short term, mid term, end term, நம்ம goals பர்ஃபெக்டாக இருக்கணும். இது எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு சிங்கிள் பாயிண்ட்டை நோக்கி நம்ம போக முடியுது அப்படின்னு சொன்னால் அந்த சிங்கிள் பாயிண்ட்டுக்கான பயணம் வந்து வெற்றி பயணமாக இருக்கும், வெற்றி வெற்றியான பயணமாக இருக்காது. நான் உணர்ந்த விஷயம் நீங்களும் உணர்வீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்முடைய இடம் எது என்பதை முதல்ல தீர்மானம் பண்ணுங்க. Play place is more important. அதுதான் வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விஷயம். பிளேஸ் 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 அண்டர்லைன் பண்ணிங்க. அந்த இடம் தீர்மானித்த பிறகு அந்த இடத்துல என்ன மாதிரியான அணுகுமுறையை நாம் வந்து கையில் எடுக்கணுன்றதும் உங்கள் உங்களோட டிசிஷன். இது ரெண்டும் ஒருங்கிணைந்ததுன்னா நாம் வந்து நம்மளோட திட்டங்கள் பர்ஃபெக்டாக, அதோட நம்ம திட்டங்களும் வந்து பர்ஃபெக்டாக ஒரு மெர்ஜ் ஆச்சு, பிளெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் we are the winner for ever. So நீங்கள் அனைவருமே கட்டங்களை திட்டாமல், கட்டடங்களை திட்டாமல், திட்டங்களை அருமையாக தீட்டி பிரம்மாண்டமான வெற்றிகளை குவிக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை காலை முடிந்தால் உங்களை ச உங்கள்கிட்ட ஒரு வீடியோ போடுறேன். நான் திருச்செந்தூர் விஷயம் அதுக்குள்ளே தெரிஞ்சிடும். ஸோ ஒரு கிளாரிட்டிக்காக நாளை காலை என்னுடைய வீடியோ எதிர்பார்க்கலாம். மணக்கரிலேருந்து ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.